குருவாழ்க, குருவே துணை, குருவே சரணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பிரம்மஞான பொற்சபையிலிருந்து உங்களுடைய ருத்ரசிவதா பேசுகின்றேன். நாம் இப்போதே ஒரு முக்கியமான பேச்சுரையில் செல்ல இருக்கின்றோம். நாம் சுவாசிக்கின்ற suvasam, இதை வைத்து ஞானம் அடைய முடியுமா? யோகங்களில் இதில் பிராணாயாமம், நாடி சுத்தி, ஜீவசுத்தி இந்த முறைகளெல்லாம் பயன்படுத்தி அஷ்டாங்க யோகம் இந்த சுவாசங்களை பயன்படுத்தி நிறைய விஷயம் சொல்கிறாங்க. ஆனால் அவையெல்லாம் யோகத்தை தான் கொடுக்க முடியும், ஞானத்தை தர முடியாது. யோகத்தை கொடுக்கும், யோக ஆனந்தங்களை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும், ஆயுளை கொடுக்கும், ஆனால் ஞானத்தை தராது. ஆனால் இந்த suvasam வேறொரு முறையில் நீ அதை பயன்படுத்தினா பிரம்மஞானத்தை தவத்தில் அதை பிரம்மசாந்தி thavam என்ற முறையில் ஒரு விஷயத்தை நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அப்போ அந்த suvasam நம்ம உடம்புல என்ன பண்ணுது, எப்படி அது பயணம் பண்ணுது, எங்கே போய் முடியுது, அதை அந்த சுவாசத்தை வச்சுக்கிட்டு நம்ம ஞானம் பெறுவதற்கு ஏதாவது ஒரு உபாயங்கள் இருக்கா, தந்திரங்கள் இருக்கான்னு குருவிட்ட பேசிகிட்டு இருக்கிறப்ப அவர் வந்து இது ஆதி காலத்தில் ஆதி தமிழர்களாகிய சிவனும் முருகனும் இந்த உலகத்துக்கு கொடுத்த ஒரு கொடை அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை வந்து சொன்னாங்க. கிட்டத்தட்ட புத்தர் கூட இந்த சுவாசத்தை வச்சுக்கிட்டு அவர் வந்து ஞானம் அடைஞ்சிருக்காருன்னு அவர் சொல்லி முடித்தார். அவரிடம் பேசி அந்த உரையாடலேருந்து சில விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். இப்போ நம்ம உடம்புல மூச்சு தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கு இல்லையா, அதில் எந்த இடைவெளியும் இருப்பதற்கு நம்ம சாத்தியம் இல்லை. ஒரே ஒரு கணம் கூட நம்ம மூச்சு விட மறந்தால் கூட நம்ம இங்கே இருக்க மாட்டோம், செத்து போயிடுவோம் இல்லையா. அது ரொம்ப நம்ம உடம்புக்கு சிரமத்தை கொடுத்துரும். யாராவது ஒருத்தர் மரணம், யாராவது ஒருத்தர் மூச்சு விட மறந்து போகலாம், ஆனால் அதன் பின்னாடி எதுவும் செய்ய முடியாமல் போயிடும். ஏன்னா அவர் இறந்து போயிடுவார். அப்போ உண்மையில் நம்ம மூச்சு விட்டுட்டு தான் இருக்கணும். ஆனால் நம்ம மூச்சு விட்டுட்டு இருக்கிறன்ற நினப்பு நம்மளுக்கு இருக்கா? கிடையாது. நம்ம அந்த நினப்பு இருக்கிறது நம்ம அந்த இடத்துல தேவையில்லை. ஆழமான உறக்கத்தில் இருக்கோம், ஆனால் சுவாசம் நடந்துகிட்ருக்கு. ஆனால் நம்ம உணர்வு இல்லாமல் இருக்கோம், ஆனால் சுவாசம் ஓடிட்டுருக்கு. அப்போ ஆழமான கோமாவில் ஒருத்தர் இருக்கான்னா அவன் வரும் வந்து உடல் கைகள் அசையாது, சிந்திக்க மாட்டான், ஆனால் சுவாசம் மட்டும் நடந்துகிட்ருக்கும். அப்போ நம்ம அந்த இடத்துல தேவைப்பட மாட்டோம். suvasam என்ற ஒன்று நீ இருப்பதை பொருள்படுத்தாமல் நடந்துக்கிட்டே இருக்கும்னார். இதெல்லாம் குரு சொன்ன வாசகங்கள் வந்து சொல்கிறேன். அது உண்மையில் எப்பவுமே மாறாதிருக்கின்ற ஒரு உண்மை தான். அது உனது தன்மையில் எப்போதும் மாறாதிருக்கின்ற ஒரு உண்மை.
ரெண்டாவது, வாழ்க்கைக்கு மிகவும் ஆதாரமானது அடிப்படையுமானது ஒன்று தான் இந்த suvasam. நீ மூச்சு இல்லாமல் உயிரோடு இருக்க முடியாது இல்லையா? அப்போ மூச்சும் வாழ்க்கையும் ஒரே அர்த்தம் கொடுப்பவை. மூச்சு தான் வாழ்க்கையினுடைய இயக்கம், அதுதான் மூச்சோடு ஆழமாக பின்னி பிணைஞ்சிருக்கு. அதனால் நம்ம இந்தியாவில் அதை என்னன்னு சொல்கிறாங்க, அந்த மூச்சு காட்டுற பிராணன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சுவாசிக்கிறதுல வந்து ஆக்சிஜன் மட்டும் நம்ம சுவாசிக்கிறோம் இல்லையா? ஆனால் பிராணனை சுவாசிக்கிறதாக நம்மளுடைய இந்திய நாட்டில் அந்த ஒரு வார்த்தை உண்டு. இதை வந்து ஐன்ஸ்டீன் கூட தன்னுடைய குறிப்புகளை சொல்லியிருக்காரு. எல்லாரும் வந்து உடல் வாழ்வதற்கு தேவையான காற்றை வந்து சுவாசிக்கிறாங்க, ஆனால் உயிருக்கான ஒரு விஷயத்தை வந்து சேர்ந்து அதோடு வருது, ஒரு ஆற்றல், ஒரு எனர்ஜி வருது. அதற்கு பெயர் அவர்கள் வந்து க கிழக்கிந்திய நாடுகளில் அதற்கு பெயர் வந்து பிராணா அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி அவர் எழுதி கையெழுத்து போட்டிருக்கார். அப்போ அந்த பிராணன் வந்து அந்த ஆக்சிஜனோடு சேர்ந்து உள்ளே வந்து ட்ராவல் பண்ணிகிட்டே வரும். மூணாவதாக உன் மூ உன்னுடைய மூச்சு தான் உன் உடம்புக்கும் உனக்கும் இருக்கக்கூடிய பாலம் அப்படின்னு சொன்னார். உண்மைதானே அது? அப்போ இடைவிடாமல் மூச்சு உன்னை உன் உடலோடு பிணைச்சு தான் வச்சுருக்கு. ஒரு இடைவெளியும் நிரப்பிக்கிட்டே இருக்குது. உன்னை உன் உடம்போடு தொடர்பு வச்சு வச்சுருக்கிறது உன்னோட சுவாசம்தான். அந்த மூச்சு உனது உடம்புக்கு மட்டும் பாலம் கிடையாது, அது உனக்கும் பேரண்டத்துக்கும் இடையில் இருக்கிற பாலமும் அதுதான். அப்போ இந்த உடம்பு என்பது உன்னுக்கிட்ட வந்துள்ள, உனக்கு அருகாமையில் வந்துள்ள ஒரு பேரண்டம். நல்லா புரிஞ்சுக்க அப்படின்னார். அப்போ உனது உடல் பேரண்டத்தினோட ஒரு பாகம்தான், ஒரு பகுதி தான். உடம்பில் உள்ள அனைத்துமே இந்த பேரண்டத்தினுடைய பாகம்தான், ஒவ்வொரு துகளும் ஒவ்வொரு செல்லுமே. அப்போ இதுதான் பேரண்டத்தை அணுக மிக குறுகிய வழி. அப்போ இந்த மூச்சு தான் பாலமாக இயங்குது. பாலம் அந்த உடைஞ்சிருச்சுன்னா நம்ம அந்த உடம்புல இருக்க முடியாது இல்லையா? அப்போ பாலம் உடைந்து விட்டால் நீ இந்த பேரண்டத்தில் இருக்க முடியாது. நீ வேறு ஏதோ தெரியாத ஒரு பரிணாமத்துக்கு தான் போக முடியும். அதன் பின்னாடி ஒன்றை காலவெளியில் கூட காண முடியாது. அதனால் மூன்றாவதாக மூச்சு உனக்கும் காலவெளிக்கும் இடையில வந்து பாலமாக இருக்குது. அதனால் மூச்சு மிகவும் முக்கியமானது, முதன்மையான முக்கியம். அப்போ இதில் இருக்கிற அந்த விஷயத்தை நிகழ்காலத்துக்கு நம்ம கொண்டு வர முடியும். இறந்த காலத்துலேருந்து நிகழ்காலத்துக்கு நம்மளால் கொண்டு வர முடியும். அப்போ முக்கியமான ஒரு விஷயத்தை அவர் குரு சொன்னாங்க, இந்த மூச்சுக்கு வந்து ரெண்டு முனைகள் இருக்கடா அப்படின்னு சொன்னார். ஒன்று வந்து இந்த உடம்பையும் பேரண்டத்தையும் அது தொடும் இடம் அப்படின்னு சொன்னார். ஒன்று என்ன, உடலையும் பேரண்டத்தையும் அது தொடும் இடம். இன்னொன்று உன்னையும் பேரண்டத்தையும் கடந்துள்ளதையும் அது தொடும் இடம்.
ஒன்றையும் பேரண்டத்தையும் கடந்து அதை தொடக்கூடிய இடம். அப்போ நமது மூச்சினுடைய ஒரு பாகம் நம்மளுக்கு தெரியும். அது பேரண்டத்துக்குள்ளே உடம்புக்குள்ள நுழையும் போது நமக்கு அது நல்லா தெரியுது. ஆனால் அது எப்பயுமே உடம்புலிருந்து உடம்பு அற்றதற்குள் நல்லா உள்வாங்குங்க. எப்பொழுதும் அது உடம்பிலிருந்து உடம்பு அற்றதற்குள், உடம்பு அற்றதிலிருந்து உடம்புக்குள் நகர்ந்துக்கிட்டே இருக்கின்றார். அப்போ உடம்புலேருந்து உடம்பு இல்லாத ஒரு இடத்துக்கும், அந்த உடம்பு இல்லாத இடத்துலேருந்து உடம்புக்குள்ளேயும் நகர்ந்துக்கிட்டே தான் இருக்கு. நமக்கு அந்த அடுத்த முனை நம்மளுக்கு தெரியாது இல்லை, ரெண்டாவது பாகம் தெரியாது. பாலத்தினுடைய அடுத்த பகுதி, பாலத்தினுடைய எதிர்பக்கம், அடுத்த முனை பற்றிய விழிப்புணர்வு நம்மளுக்கு இல்லை. அந்த விழிப்புணர்வு நம்ம எப்போ அடையிறோமோ அப்போ திடீர்னு நம்மளுக்குள்ள ஒரு மாற்றம் வரும். நம்ம ஒரு வேறொரு பரிணாமத்துக்கு சென்றுடுவோம். இதை நாங்கள் பிரம்மஞான தவத்தில் என்ன சொல்லியிருக்கோம், நாம் சுவாசிக்கின்ற காற்றோடு ஒரு அமுத காற்றானது பிராணனை எடுத்துக்கொண்டு, அபானனையும் பிராணனையும் எடுத்துக்கொண்டு உயிரிருக்கும் இடத்தை நோக்கி பயணம் பண்ணுது, உயிரிருக்கும் இடத்தை நோக்கி சென்று அடையுது. அந்த பிராணனும் அமுத காற்றும் தான் உயிர் வளர்வதற்கு, உயிரை பெருக்குவதற்கு உண்ட உணவு அப்படின்னு நம்ம வந்து சொல்லி கொடுத்துருக்கோம். பிரம்மஞான தவங்களை சொல்லி கொடுத்துருக்கோம். அந்த இன்னொரு சுவாசத்தினுடைய இன்னொரு பரிணாமம்னு சொன்னாங்கல்ல, இன்னொரு முனை, இன்னொரு பாகம், அடுத்த முனை, அதுதான் உன் உயிர் இருக்கின்ற இடம். அந்த உயிர் தான் பிரபஞ்சத்தோடையும் இந்த பேரண்டத்தோடையும் நேரடியாக தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்புன்னு கூட சொல்லலாம். அது அது ஒரு சக்தி. அது அந்த உயிர் என்ற சக்தி இந்த பேரண்டத்தோடு நம்மளை பிணைச்சு வச்சிருக்குது. இந்த சுவாசத்தின் வந்து வரக்கூடிய பிராணனை பிடிச்சிக்கிட்டு அந்த சுவாசத்தில் பிராணன் வரலன்னா நம்ம நம்மளால் உயிரையும் பார்க்க முடியாது, நம்மளால் வந்து பேரண்டத்தோடையும் தொடர்பு படுத்த முடியாது. அப்படி தான் வந்து நம்ம ஆதி தமிழ் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம நல்லா நினைவில் வைக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த சுவாசத்தின் மூலமாக பிராணனை கொண்டு போய் உயிருக்கு இடத்தை கொண்டு போய் சேர்க்கறது நம்ம நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அந்த விழிப்புணர்வு, அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளாலையும் எளிதாக அந்த சுவாசத்தை கொண்டு ஞானம் அடைய முடியும். அப்போ இந்த மாதிரி நம்ம விழிப்புணர்வு அந்த சுவாசத்தின் மீது வைக்க வைக்க என்ன ஆகும்னா, நம்ம உடம்புல ஆயுள் அதிகரிக்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும், வாழ்நாள் கூடும், நம்ம வலிமை பெற்றவராக மாற முடியும், அது சக்தியோடு இருக்க முடியும், அதிக ஊட்டச்சத்தோடு, உயிர் துடிப்போடு, இளமையோடு, புத்துணர்வாக நம்மளால் இருக்க முடியும். இதெல்லாம் வந்து இந்த சுவாசத்தின் மூலம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயங்கள். சரி, இப்போ இதை எப்படி நம்ம செயல்படுத்த போகிறோம்? இப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணணும், இப்போ மூச்சு உள்ளே வருது. மூச்சு வந்து மூக்கு நுனியை தொட்டுக்கிட்டு உள்ளே வர்றப்ப அதை நல்லா கவனித்து பார்க்கணும். அது உள்ளே போயிட்டு திரும்புறதுக்கு முன்னாடி அது வெளியேற துவங்குது இல்லையா, அது உள்ளே போய் திரும்பும். suvasam ஒரு இடத்துக்கு உள்ளே போய்கிட்டு ஒரு இடத்த தொட்டு அந்த இடத்த வளைச்சிக்கிட்டு திரும்பும். அந்த அந்த இடத்துல அது ஒரு சணம் நேரங்கிறத வந்து ஒரு ஆயிரத்தில் ஒரு பங்கு ஒரு மூச்சு விடுதல் கூட அங்கே நடக்க முடியாது. அதுக்குள்ளே அது திரும்பிடும். அந்த மூச்சு உள்ளே வருது இல்லையா, பின் ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் அந்த மூச்சு போய் நிற்கும். அதன் பின்னாடி அந்த மூச்சு அங்கேருந்து திரும்ப திரும்ப ஆரம்பிச்சிடும், வெளியேறுவதற்கு திரும்ப ஆரம்பிச்சிடும். அந்த மூச்சு வெளியேறிய பின்னாடியும் மறுபடியும் ஒரு சன நேரத்தில் அந்த அந்த ஒரு சன நேர பங்கு நேரத்தில் மூச்சு திரும்பவும் நிற்கும். நின்றுட்டு திரும்பி மூச்சு உள்ளே வர ஆரம்பிக்கும். அப்போ மூச்சு உள்ளே போய் திரும்புகிற ஒரு இடம், மூச்சு வெளியேறி திரும்ப உள்ளே வர்ற இடம், இந்த ரெண்டுக்கும் மத்தியில் ஒரு புள்ளியை ஒரு தொட்டுக்கிட்டு தான் திரும்பவும் உள்ளே போகும். இது நல்லா கவனிக்கணும். அப்போ மூச்சு உள்ளே வருவதற்கு முன்னாடி அல்லது வெளியேறுவதற்கு முன்னாடி மூச்சு நின்று விடுகிற ஒரு கணம் இருக்குல்ல, அந்த கணத்தில் தான் ஞானம் நிகழக்கூடிய சாத்தியம் இருக்குது. ஏன்னா நீ சுவாசிக்காத போது நீ இந்த உலகத்தில் கிடையாது. நல்லா இது புரிஞ்சுக்கணும். நீ சுவாசிக்காத போது நீ இறந்து விட்டதுக்கு சமம். நீ இன்னும் இருக்கிற, ஆனால் இறந்த இறந்தவனை போல இருக்க. ஆனால் இந்த கணம் நீ அதை ஒருபோதும் கவனிக்க முடியாத அளவு மிகச் சிறியதாக இருக்கு. அப்போ இந்த பிரம்ம ஞானத்துக்கு ஒவ்வொரு வெளிச்செல்லும் மூச்சும் ஒரு இறப்பு தான். ஒவ்வொரு புதுசாக உள்ளே வரக்கூடிய மூச்சும் மறுபிறப்பு தான். அப்போ உள்ளே வருகின்ற மூச்சு மறுபிறப்பு, வெளியே செல்கின்ற மூச்சு இறப்பு. அப்போ வெளியே செல்கின்ற மூச்சு இறப்பை ஒத்திருக்கும், உள்ளே வர்ற மூச்சு வாழ்வை ஒத்ததாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு மூச்சோடும் நாம் இறக்கிறோம், பிறக்கிறோம். இந்த ரெண்டுக்கும் மத்தியில் ஒரு இடைவெளி இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு இடைவெளி. அதை ரொம்ப உன்னிப்பாகவும் கவனமாகவும் ஆழ்ந்த பார்வையோடும் விழிப்புணர்வாகவும் அந்த இடைவெளியை நம்ம உணரணும், உணர்ந்துக்கிட்டே இருக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி அந்த இடைவெளியை நாம் என்றைக்காவது ஒரு நாள் ஒரு கணத்தில் உணர்ந்துட்டோம்னா அப்போ உங்களுக்கு கிடைக்கப்பெறாததெல்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். இறைவனுடைய பரிபூரணமான ஆசீர்வாதம், இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவே நம்ம ஆயிடுவோம்னு சொல்கிறோம். அப்போ இந்த மூச்சு பயிற்சியெல்லாம் நம்ம கொடுக்க தனியாலாம் ஒரு தந்திரமாக பயன்படுத்தலாம் தேவையில்லை. நீங்கள் அதை அப்படியே விட்டுடுங்க. ஏன் அதை, இது ரொம்ப சுலபமான ஒரு தந்திரம்தான். சத்தியத்தை அறிவது என்பதோட அர்த்தம் இதுதான். பிறப்பும் இறப்பும் இல்லாததை அறிந்து எப்பொழுதும் அழிவற்று இருப்பதை அறிவது தான் இது, இந்த நிலை. அப்போ உனக்கு வெளியே போகின்ற மூச்சு தெரியும், உள்ளே வர்ற மூச்சும் தெரியும். ஆனால் இரண்டுக்கு இடையில இல்லை அந்த இடைவெளி ஒருபோதும் தெரியுமா? தெரியாது. நம்ம இன்னும் அதை உணரலை. அதனால் நம்ம என்ன பண்ணணும்? மீண்டும் மீண்டும் அந்த இடைவெளி உணர்வதற்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ திடீர்னு அந்த புள்ளியை நம்மளால் உணர முடியும்.
அப்போ நம்மளால் அதை அடைய முடியக்கூடிய ஒரு விஷயம்தான் அது ஏற்கனவே. ஏன்னா அது ஏற்கனவே நம்மளுக்குள்ளே தான் இருக்குது அந்த இடைவெளி, அந்த புள்ளி. அப்போ அந்த உன்னிடத்தில் உனது கட்டமைப்பில் சேர்க்க வேண்டியதுன்னு புதுசாக எதுவும் கிடையாது. அது ஏற்கனவே உனக்குள்ளே தான் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட விழிப்புணர்வை தவிர எல்லாமே ஏற்கனவே அங்கே தான் இருக்குது. சரி, இது எப்படி செய்கிறது? முதல்ல உள்ளே வருகின்ற மூச்சை பற்றிய விழிப்புணர்வும் உனக்கு இருக்கணும். அது நல்லா கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். பிறகு எல்லாத்தையும் நீங்கள் மறந்துடணும். மூச்சு உள்ளே வருவதை மட்டும் பார்க்கணும், அதன் பாதையை மட்டும் பார்க்கணும். இப்போ மூக்கு உன் மூக்குனுடைய தொடும்போது அதை அங்கே உணரணும். அந்த மூச்சு உள்ளே போகட்டும். முழு உணர்வோடு அந்த மூச்சோடு நீங்கள் கூடவே பயணம் பண்ணுங்க. நீங்கள் மூச்சோடு கீழே போகும்போது கீழே கீழே அது போய்கிட்டே இருக்கும். நீங்களும் கூடவே பயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த மூச்சுக்கு முன்னாடியும் போயிடாதீங்க, பின்னாடியும் வந்து இருந்துடாதீங்க. அந்த மூச்சை நீங்கள் தவற விட்டுறவே கூடாது. அதுக்கு முன்னும் பின்னும் போயிடக்கூடாது. அதை தொடர்ந்து போகக்கூடாது, அதோடு கூடவே போகணும். எப்படி அதை தொடர்ந்து பின்னாடி போகக்கூடாது, முன்னாடியும் போகக்கூடாது, அது மேலேயே உக்காந்துக்கிட்டே போகணும். நல்லா நினைவில் வச்சுக்கோங்க. அதை முந்தி போகக்கூடாது, அதுக்கு பின்னாடி நிழல் போலவும் போகக்கூடாது. அதனோடே ஒன்றாக பயணம் செய்யணும். மூச்சும் உன் உணர்வும் ஒன்றாக இருக்கணும். மூச்சு உள்ளே போகிறது, நீ உள்ளே போகிறாய். அப்போது மட்டுமே இரண்டு மூச்சுகளுக்கும் இடையிலுள்ள ஒரு புள்ளி அடைகின்ற சாத்தியம் நடக்கும். இது சுலபம் இல்லை. மூச்சோடு உள்ளே நகர்வதும் பிறகு மூச்சோடு வெளியே நகர்வதும் உள்ளே வெளியே வெளியே உள்ளே மங்காத்த ஆட்டம் மாதிரி தான் நடக்கும். குறிப்பாக இந்த முறையை புத்தர் முயற்சி செஞ்சார். ஒரு புத்த மதத்தினுடைய முறையாகவே இந்த இந்த தந்திரம் ஆயிடுச்சு. இதை புத்த மத சொற்களில் என்ன சொல்கிறாரு வந்து அனபசனபதி, அனபன சதி யோகா, அனபன சதி யோகான்னு சொல்கிறாங்க. புத்தர் ஞானம் அடைஞ்சு இந்த தந்திரத்தின் மூலமாக மட்டும்தான் உலகத்தில் உள்ள எல்லா மதங்களும் உலகத்தில் உள்ள எல்லா சாதகர்களும் ஏதோ ஒரு த தந்திர உபாயத்தின் மூலமாக ஞானத்தை அடையிறாங்க. அந்த எல்லா தந்திர முறைகளும் ஏதாவது ஒரு தந்திர முறைகளில் ஒன்றாக இருக்கும். அது ஆதி தமிழ் தமிழ் சித்தர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு முறையில் கண்டிப்பாக அது இருக்கும். புத்தர் சொல்கிறாரு, உன் மூச்சு இயல்பாக உள்ளே வருவதையும் வெளியே போவதையும் பற்றிய விழிப்புணர்வுகள். உள்ளே வருவது வெளியே போவது, அவ்வளோதான் அவர் சொன்னது. அவர் ஒருபோதும் இடைவெளியை குறிப்பிடலை. ஏன்னா அதுக்கு அங்கே தேவையில்லை. நீ இடைவெளியின் மேல் இரண்டு மூச்சுகளுக்கு இடையே இருக்கின்ற இடைவெளியின் மேல் அக்கறை கொண்டீன்னா அந்த அக்கறை உன் விழிப்புணர்வை பாதிக்கும்னு புத்தர் உணர்ந்திருந்தார். அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, விழிப்புணர்வு கொள். மூச்சு உள்ளே போகும் பொழுது அதனோடு நகரு, மூச்சு வெளியே போகும்போது அதனோடு நகரு. இதை மட்டும் செய். உள்ளே நுழைவது வெளியே போவது மூச்சோடு மட்டுமே.
இந்த தந்திரத்தை நீ பயன்படுத்தி பாரு, வேறு எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லி அவர் சொல்லி வச்சிருக்கார். அப்போ அதன் காரணமாக புத்தர் மிகவும் சாதாரண மனிதர்களிடம் பேசிகிட்டு இருக்கப்ப கூட அந்த இடைவெளியை அடையணுன்ற ஒரு ஆசையை உருவாக்கி நம்ம உருவாக்கி சொல்லிடலாம். பின்னாடி அந்த இடைவெளியை அடையணும் என்ற ஒரு ஆசை தான் விழிப்புணர்வுக்கு தடையாகவும் மாறிடும். அப்போ ஏன்னா இடைவெளியை அடையணும் என்று ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் மூச்சை முந்திக்கிட்டு முன்னாடி போவீங்க அல்லது பின்னாடி போவீங்க, அது நீங்கள் அதுக்கு முன்னாடி நகர்ந்துருவீங்க. அதனால் நீங்கள் வரப்போகின்ற இடைவெளியின் மீதே ஆர்வம் இருக்கணும். ஆனால் அது எதிர்காலத்தில் வரப்போவது. புத்தர் ஒருபோதும் இதை குறிப்பிடலை. புத்தருடைய யுக்தி தந்திரம் இதில் பாதி தான். ஆனால் மறுபாதி என்ன தெரியுமா? அது தானாகவே பின்னாடி தொடரும். நீ தொடர்ந்து மூச்சை முழு உணர்வுக்கு விழிப்புணர்வுக்கு கொண்டு வருகின்ற இந்த பயிற்சியை செய்து வந்து வந்தீரென்றால் திடீரென்று ஒரு நாள் உன்னை அறியாமல் நீ அந்த இடைவெளியை அடைவாய். ஏன்னா உனது விழிப்புணர்வு துல்லியமானதாக, ஆழமானதாக, வலிமை உள்ளதாக ஆகும் பொழுது உனது விழிப்புணர்வு ஒரு குறிப்பிட்ட அடைப்பிற்குள் மட்டுமே ஆகும் பொழுது இந்த முழு உலகமும் அடைப்பிற்கு வெளியே என்றாகிவிடும். உன் மூச்சு உள்ளே வருவது அல்லது வெளியே போவது மட்டும்தான் உன் உலகம். உன் முழு உணர்விலும் இதுவே நிறைந்திருக்கிறது. திடீரென்று நீ அந்த இடைவெளியை, மூச்சு இல்லாத அந்த இடைவெளியை கண்டிப்பாக உணர்வாய். நீ இந்த மூச்சோடு நுட்பமாக நக நகர்ந்து கொண்டிருக்கும் போது மூச்சு இல்லாத இடத்தை எப்படி நீ உணராமல் போக முடியும்? நீ திடீரென்று மூச்சை காணவில்லை என்பதை உணர்வாய். மூச்சு வெளியே போகவும் இல்லை, உள்ளே வரவும் இல்லை என்பதை உணரும் ஒரு கணம் வரும் அல்லவா? மூச்சு சுத்தமாக நின்றுவிட்டது. அந்த நின்றுவிட்ட நிலையில் நீ ஞானம் பெற்றவராகுவாய். அந்த மூச்சு உள்ள வர்றதுன்னு தெரியல, போகிறதுன்னு தெரியலன்ற ஒரு உணர்வு, ஒரு கணம் வர்றது இல்லையா? போக்குவரவு இல்லாத ஒரு கணம் வருது இல்லையா? மூச்சு அப்போ சுத்தமாக நின்று போயிடும். அப்போ மூச்சு எப்போ சுத்தமாக நின்று போதோ அந்த கணம் இருக்கு இல்லையா, அந்த கணத்தில் உனக்குள் திடீரென்று ஞானம் புத்துரும். இப்படி தான் சுவாசத்தை பிடித்து கொண்டு ஞானம் அடைகின்ற முறை. இதை நீங்கள் பயிற்சி பண்ணி பாருங்கள். ரொம்ப எளிமையான முறை தான், கஷ்டம்லாம் கிடையாது. இதை பிரம்மசாந்தி தபமாக என்னுடைய குருகுல மாணவர்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இது வெளிப்படையாக இன்றைக்கி உலகத்துக்கு நம்ம அறிவிச்சிருக்கோம். இது ஏற்கனவே சொல்லப்பட்ட தந்திரம் தான். ஏற்கனவே நிறைய பேர்த்துக்கு இந்த விஷயம் தெரியும். ஆனால் பயன்படுத்தியிருப்பாங்களான்னு தெரியாது. தெரியாதவர்கள் இதை தெரிந்து கொள்ளட்டும். நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இந்த முறையில் ரொம்ப அற்புதமான பலனை இது கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் விரைவில் வந்து இந்த பிரம்ம ஞானத்தை அடையணும் என்று பணிவோடு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். பிரம்மஞான பொற்சபை குருகுலத்திலிருந்து உங்கள் ருத்ர சிவதா. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.